ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பட்ஜெட் வந்து வெளியாகுதுங்க. அதுவும் நாளைக்கு தான் வெளியாகுது. ஸோ அதில் மோடி அரசு வந்து ஒரு மூணு திட்டங்களுக்கு வந்து மெயினாக வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பட்ஜெட் வந்து ரொம்பவே டக்கரான விஷயங்கள் தாங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்போ பட்ஜெட் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படுறதா இருக்குங்க. ஸோ அதனால எல்லாரோட எதிர்பார்ப்பும் யார் மீது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேலே தான் திரும்பி இருக்குது. ஸோ எவ்வளோ கொடுக்க போகிறாங்க பட்ஜெட் அப்படிங்கிறது மேலே எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இனிமேல் வர்ற இந்த பட்ஜெட் தாக்கல் வந்து முழு பட்ஜெட்டாக இல்லாமல் ஒரு இடைக்கால பட்ஜெட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி தொடங்குது. இதை வந்து யார் துவங்கி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா அப்புறம் லோக்சபா. ஸோ இவங்க வந்து அந்த கூட்டத்தொடர் வந்து துவங்கி வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்வோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. பொது தேர்தலுக்கு முன்னாடியே இந்த பட்ஜெட் வருது அப்படிங்கிறதுனால பொருளாதார வல்லுநர்கள் படி பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து இந்த இடைக்கால பட்ஜெட் வந்து நடக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இதில் வந்து முக்கியமான ஒரு அறிவிப்புகளை வெளியிடுவாங்கன்னு இருக்குது. இந்த பட்ஜெட் வந்து மெயின் டார்கெட்டாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களாங்க. ஸோ அந்த ஆறாயிரம் ரூபா தொகையிலிருந்து இப்போ வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிட்ட உயர்த்தி ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் உயர்வோம் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் வந்து நிறைய பேர் அவங்களோட கருத்து கணிப்பில் தெரிவித்து வந்திருக்காங்க. இந்த இடைக்கால பட்ஜெட்டில் வந்து எதெல்லாம் வந்து மெயினாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வீட்டு திட்டம், அதாவது பிஎம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே உள்ள புதிய புதிய விரிவாக்கம், அதுக்கப்புறம் வேலைகளை வந்து உருவாக்குறது, அதுபோக ஊந்துதல், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் மெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க நிறையவே. இதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஎன் ஆர்இஜிஎஸ் ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு சார்பில் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கூடுதலாக வந்து எவ்வளோ கோடி ரூபாய் உயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு உயர்த்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடைக்கால பட்ஜெட் இப்போ கொடுத்துருக்காங்களே, ஸோ இது வந்து எதுக்கு மெயினாக போய் சேரும் மக்கள்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம், அதுக்கப்புறம் சொந்தமாக வீடு வாங்கும் மாத சம்பளக்காரர்கள், அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பை உருவாக்கும் எம்ஜிஎன் ஆர்இஜிஎஸ். இந்த மூணு இதுக்கும் வந்து இந்த இடைக்கால பட்ஜெட் மூலமாக அவங்களுக்கு டைரெக்டாக போய் சேரும். ஓகே கைஸ், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நாளைக்கு என்னென்ன பட்ஜெட்டில் வெளியிடுவாங்க, எதெல்லாம் மெயினாக முக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம பார்த்து இப்போ முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye, see you. இதே மாதிரி ட்ரெண்டான வீடியோஸ்லாம் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ், ஓகேவா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.